எம்மா பேருவாங்கிய வீரவராகினி, பேருவாங்கிய வீரவராகினி, நானாம்பிகை நீலிதடாகினி, வேயாண்டவர் ஓடு ஊடாகினி, இந்திரசேனை நானாம்பிகை நீலிதடாகினி. அம்மா பேருவாங்கிய வீரவராகினி, ஞானாம்பிகை நீலிதடாகினி, வேளாண்டவர் ஓடு ஊடாகினி, இந்திரசேனை பேராபுவனேஸ்வரி யோகினி, பாலாம்பிகை யோக மனோகரி, வேதாகுண நாகிய வீணரை உந்தமேவி தார்வாங்கிட மாறுயர்லாவிட கூறாமரி தேது மீளா ஊரு தானந்தனி அகினி சாசனி சொந்தநாதன் தானே கிடலாவிட ரேவதி நோடாங்களை யாவும் அதே கதி தாயாபல சிவதயாநிதி தந்தவாழ்வே தந்தவாழ்வே. நாட்டுக்கு நாடு எந்நாட்டுக்கு முன்னாட முடியான
இருக்கக்கூடிய.
நாட்டு நாடு எந்நாட்டுக்கு முன்னாட முடியான மச்ச நாட்டுக்கு சமுத்து முருந்திய எல்லாம் வல்ல நன்னகரம் தென்மங்கலம் நகரம்.
ஆமாங்க. தாய் திருநாடு. ம். ஆமா.
தென் மங்கலம் நன்னகத்திலே மக்களுக்கு வல்வினை அகற்றி நல்வினை அல்வாழ்த்த முடியான திரு மாலேந்திரி சோதரியால் முடிய அம்பாள் சரட்சி மாது திரௌபதி அம்பாள்.
ம். ம். ஆமா.
அம்பாளுடைய பாதார விந்தங்களுக்கும் அது மட்டும் இல்லாது இந்த விழாவினை பத்தெட்டும் பதினெட்டு நாள் உபயத்தை செய்து கீர்த்தி பெரும்படியான உபயதாருடைய வாத்திற்கும் இன்று நடந்தேறி வரும்படியான உபயம் இரண்டாம் நாள் உபயம்.
ம். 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 ஆஹா.
இரண்டாம் நாள் உபயத்தார்கள் ஒருமிக்க சேர்ந்து அது அர்ஜுனனுக்காக வேண்டி மலர் மா அது அன்பு காணிக்கை கொடுத்து மலர் மாளிகை கொடுக்க அவருடைய வங்கியில் இருந்த அம்பாளப்பட்டவள் நோய் நொடி இல்லாத அருள்பாலித்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சேர்ந்து ம். ம். ஆ. ஆ. ம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்மா.
அது மட்டும் அல்லாமல்
ம்.
ஒயின் ஷாப்ல வேலை செய்யக்கூடிய செந்திலா
சரவணன்
ஒயின் ஷாப் மதுபான கடையிலே
ம்.
டாஸ்மாக்.
எப்பா எங்க எங்க வரீங்கப்பா இதெல்லாம் தமிழ் எழுத்த பிளேடு போட்டு தச்சு வரானுங்க.
பணிபுரிந்து வரும்படியான அன்னார் அவர்கள் முருகப்பெருமான் துணை பேராக கொண்ட சரவண அன்னாருடைய வாத்திற்கும் அது மட்டும் இல்லாமல் அதே உறையூர் மாநகரத்தை சேர்ந்த உறையூர் மதுராவை சேர்ந்த ஆரூர் அன்னார் பலராமர் என்று சொல்லும்படியான அண்ணா அவர்களுடைய பங்கினாலும் அது மட்டும் இல்லாமல் அதே திருத்துறையூர் நகரத்தை சேர்ந்த
ஆ. ம். ம். ஏந்த ம். ஆ. ஆ. ஆஹா. ம். ஏ, அவர் பேரா?
அது பேர் என்ன சொல்லு? ஆ ராமலிங்கம் பகவான் பேர் துணைக்கார என்ற ஆறுயிர் அன்னார் நம் மீது மாறாத அன்பு படைத்த நம் நாடகம் எங்கு நடந்தாலும் அங்கு ஆறுயிர் பலராமர் அன்னார் அவர்களும் வள்ளலார் பேரை துணை பேராக கொண்ட ராமலிங்கம் என்று சொல்லும்படியான இருவர் ஒருமிக்க சேர்ந்து அது நமக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் நூத்தி ஒன்று சுபதியும் அண்ணனோடு வங்கியிலே அம்பாலவட்டிருந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று வாழ்வாங்கு வாழ வேண்டும்.
ஆ. ம். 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 ஆ. ம். ம். ஆஹா. ம்.
வணக்கம் வணக்கம்.
நன்றி.
என்ன உங்க பேரு? இங்கே உள்ளா தென்மங்கல கிராமத்தை சேர்ந்த ரங்கசாமி என்று சொல்லும்படியான தென்மங்கலம் கிராமம் ரங்கசாமி என்று சொல்லும்படியான ஐயா வண்ணால் இது அர்ஜுனன் வேடந்தான் இருக்கக்கூடிய ஆனத்தூர் சேமங்கலத்தை சேர்ந்த ரவி எமக்காக கொடுக்கப்பட்ட நூத்தி ஒன்று சுபஜயம் அவருடைய பங்குக்கும் அது மட்டும் அல்லாமல் அம்பாள்
ம். ஆ. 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 ம். சின்ன பேட்டையம்மா.
சின்னப்பேட்டை ராஜவேல் சின்னப்பேட்டை நகரத்தை சேர்ந்த ஆரூர் அன்னார்
ஆ. ஆ.
சமையல் மாஸ்டர் ராஜவேல் அன்னாருடைய பெருங்கினால் நமக்காக கொடுத்த நூத்தி ஒன்று சுபஜயம்.
ஆ.
அது மட்டும் இல்லாமல் உங்க பேர் சொன்னீங்க, பேர் யார் கொடுத்தாங்க?
ஆ.
ராமதாஸ். ராமதாஸ் இவர் அணு காணிக்கை கொடுத்த அனுடைய பங்கிலும் அம்பாள் அருள்பாலித்து வாழ வேண்டும் என்று வாழ்த்து.
ம். ம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நம்முடைய நாடக கம்பெனி கன்னியம்மன் நாடக சபா நாடக சபாவின் உரிமையாளர் தென்மங்கலத்தை சேர்ந்த அது இருக்கும்படியான முருகன் ஐயா பெற்றெடுத்த பிள்ளை ரஜினி ஐயா அவர்கள் அவருடைய வாத்திற்கும் ஒன்றும் தெரிய அற்ப கலைவாளன் சேமங்கலத்தை சேர்ந்த ரவி அநேக கோடி வணக்கம் வணக்கம் அப்புறம்
ம். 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 ரஜினி. ம். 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 வணக்கம் ஐயா. ஆ. ஆ. நிருமா.
வரதராஜன் சொல்லும்படியான நமக்காக அன்பு மாளிகை கொடுத்த மலர் மாலை அணிவித்த ஐயாவோடு வாங்க வாத்திற்கும் உமக்கும் என் மறைந்த இருந்து மறைந்த மாமியாத குரு கொய்யாத்தோப்பு முஸ்லீம் கண்ண நாடகாசுரி இருவர் வாத்திற்கும் உமக்கும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் அனைவருடைய வணக்கம் வணக்கம்.
ம். ம். ஆமா. ம். ம். ஆஹா. ம். வணக்கம் ஐயா.
போகட்டும்.
ஆ. இருமா.
என்னடா வந்த வேலை போன விதமாக என் அண்ணார பார்த்தார் மேகராஜனாப்பட்டவன் தர்மராயருக்கு நிருபம் எழுதிய உடனே தர்மராயர் எனக்கு நிருபம் எழுதுறாரு.
ஆ. ஆ. ம். ஆ.
இதே தம்பி அர்ஜுன பெருமான் மின்னல் ஒளியாப்பட்டு திருமணம் நடந்து உன்னை காணாமல் இன்ப சுகம் இல்லாத கிடக்குது, நேரடியாக சென்று இன்பம் சுகம் கொடுத்து வா அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்.
ம். ஆ. ம். ம். ஆ. ம். ஏன்னா நீங்களே காட்டுல கிடக்குறீங்க, ஒன்பது வருஷமா அந்த பொண்ணு சும்மா கிடக்குது.
ஆஹ்
ராஜேந்திரா
அதுக்கு என்ன செய்யலான்றா?
ஏய், அது கிடையாது. கேட்காத கடன் கட்டிச்சு, பார்க்காத பயிர் கட்டிச்சு, சோடிக்காத ஆள் கட்டிச்சு.
ஆ.
அதனாலே
ஆ.
எல்லாம் பாத்துக்க ராஜேந்திரா.
அதனால வேண்டி ஐய் பின்னாடி நேரா பாக்குற.
அது கீழ் நச்சுன்னு பாக்குறோம்.
அதனால வேண்டி சுத்த பைக்கால் தானே நீ. ஏய் அது அவன் பாவம் கல்பட்டு மோகனுக்கு தனியா பாடி எடுத்துக்காரா.
டேய், ஏலக்கால் பாசு ஊர்ல தான் பத்து பேர் கத்து வச்சுக்கிறாங்க.
நானும் கீழே தான் நீயும் கீழே தானே. ஏய் மூடு வாயா.
முழுசா கத்து வச்சுக்கிறான்.
ஏய் சிரிக்காதடா. அதனால இப்போ நம்ம எங்க செல்ல வேண்டும்?
ம் இப்போது மேக உலகம்.
ஆ மேகுளம் செல்ல வேண்டும்.
ம் எப்படிங்க?
எப்படி புறப்படு.
ஆ.
வா ஏந்தி வா.
இரு எப்பா திருவண்ணூர் முருகா வேறு
ஓ ஏது
திருவண்ணாமலை முருகனை நீ நீ தான் ஒரு முருகன் சொல்ற.
திருவண்ணூர் பத்தர் பத்தர் அவர்
எங்க வந்தாலும் அந்த புயல பையன் கீழே போடுறான் பாரு ஆளு.
இல்ல இல்ல மாட்டு
பெரியப்பவன் தான் சொல்லி பாத்துக்கு வாய் வேவுதுன்னு விட மாட்டான் ஆளு.
கோயிலில் ஏறு, கோயிலில் ஏற கட்டி வச்சுறேன். ஏதுடா கோயில?
வரங்க.
போகட்டும்.
ஆ.
ஏன்னா நம்ம முருகன் அண்ணன் இப்ப பேசின்னு வரானா இந்த பாரதத்துல பலவித.